Kovai Isha Yoga மையத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது கோவை செய்தியாளர் சிவனேசனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவனேசன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். அதாவது கோவை ஈஷா யோகா மையத்தில் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதாவது கோவை சேர்ந்த காமராஜ் என்பவருடைய இரண்டு மகள்கள் வந்து அங்கே இருப்பதாகவும் அவர்களை பார்ப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுவதாகவும் அவர் உயர்நீதிமன்றத்தில் அதாவது தொடர்பாக வந்து ஆட்கொணர்வு மனுவை தொடர்ந்தார். இதன் அடிப்படையில வந்து ஈஷா யோகா மையத்தில் என்ன நடக்கிறது என்றும் அங்கே வந்து இருக்கக்கூடிய நிலைமைகள் குறித்தும் வந்து விசாரணை மேற்கொள்ள வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மேலும் வந்து அது இருக்கக்கூடிய அங்கு நடைபெறக்கூடிய நிலைமைகள் குறித்து 4ஆம் தேதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மாவட்ட எஸ்பியிடம் வந்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தான் வந்து நேற்று வந்து அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையத்திற்கு வந்து கோவை காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில வந்து காவல்துறையினர் மற்றும் மாவட்ட சமூக நலத்துறை மற்றும் குழந்தைகள் நலக்குழுவினர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் வந்து நேரடியாக அங்கே சென்று விசாரணை மேற்கொண்டனர். அங்கு விசாரணை போது பார்த்தீங்கன்னா வந்து அங்க ஈஷா யோகா மையத்தில் இருக்கிற துறவிகள் மற்றும் தன்னார்வலர்கள், பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள், அந்த பள்ளியில் ஈஷாவோட பள்ளியில் இருக்கக்கூடியவர்கள் என அனைவரிடத்தும் பல்வேறு கோணங்கள்ல வந்து குழுக்களாக பிரிந்து தனித்தனியாக விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து அதாவது அந்த பெண் துறவிகள் மற்றும் தன்னார்வலர்கள் அவர்களாம் வந்து அதாவது அவர்கள் விருப்பப்படி இருக்கின்றனரா என்றும் அதே சமயத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இருக்கின்றதா என்பது குறித்தும் தெளிவாக வந்து அவர்கள் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா வந்து விசாரணையானது இன்றும் நடைபெறும் என்று மாவட்ட எஸ்பி வந்து கார்த்திகேயன் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இன்று வந்து இரண்டாவது நாளாக வந்து அதே மாதிரி வந்து குழுக்களாக சென்று தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்று வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காலைல 10:30 மணிக்கு துவங்கிய விசாரணையானது அதாவது 9 மணி நேரம் வந்து நேற்று நடைபெற்றது. இந்த நிலையில் தான் இன்றும் விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது.
கோவை ஈஷா யோகா மையத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈஷா யோகா மையத்தில் இருக்கின்ற தமது மகள்களை சந்திக்க அனுமதி மறுப்பதாக பேராசிரியர் காமராஜ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த விசாரணை இரண்டாவது நாளாக தொடர்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது கோவை செய்தியாளர் வழங்க கேட்டோம்.